லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். கடந்த பத்து பாசுரங்கள் பரகாலநாயகனுடைய தாயாக இருந்து தன் மகள் பட வேதனையை பேசிய ஆழ்வார் இந்த பத்து பாசுரங்களிலே தானாக பரகால நாயகியாய் மாறி பேசுகிற பாசுரங்கள் இந்த பத்து பாசுரங்கள். தலைவி பெருமாளை பிரிந்ததனால் ஏக்கமுற்று பறவைகளை அழைத்து அவனை அழைத்து வா, கூவி அழைத்து வா என்று சொல்லுவதான பாசுரங்கள். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணன்புரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்னு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைதிரளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. முதலிலே செம்போத்து பறவை என்கிற இந்த பறவையை பார்த்து பேசுகிறாள் பரகால நாயகி. இந்த செம்போத்து பறவை வலமாக வலம் வந்தால் நல்ல சகுனம் என்று சகுன சாஸ்திரங்களிலே சொல்லுகிறார்கள். அதை வைத்து இவள் பேசுகிறாள். இதோ பாசுரம். திருத்தாய் செம்போத்தே திருமாமகள் தன் கணவன் மறுத்தார் தொல் புகழ் மாதவனை வர திருத்தாய் செம்போத்தே. முதல் அடியும் கடைசி அடியும் ஒன்றாக இருக்கிறது. திருத்தாய் செம்போத்தே திருத்தாய் செம்போத்தே என்று கூப்பிடுகிறான். செம்போத்து பறவையே, நீ பெரிய பிராட்டியினுடைய மணவாளனாகவும் ஆசை நாயகனாகவும் அவன் மனதிலே நிறைந்தவளாகவும் இருக்கக்கூடிய அந்த பெருமர் பெருமாள் மனமிக்க மாலையை அணிந்துள்ளவனாய், எப்போதும் புகழுடையவனாய், எப்போதிருந்தோ புகழுடையவனாய். தொல் என்றால் நித்திய சித்தியமான கீர்த்தி என்றும் பொருள். காலாதி காலமாக அனாதி காலமாக புகழுடையவன். தொல் என்றால் பழமை என்றும் ஒரு பொருள் உண்டு. அப்படிப்பட்ட மாதவனை, எந்த தவத்திற்கும் கிடைக்காதவனை, அவனாக இஷ்டப்பட்டால் மட்டும் வரக்கூடியவனை, மாதவனை எம்பெருமானை இங்கே வருமாறு நீ அழைக்க வேண்டும். செம்போத்தாய் செம்போத்தாய் பறவையே என்று சொல்கிறார். செம்போத்து என்கிற பதவை பறவை வலமானால் நினைத்த காரியம் சித்திக்கும் என்பது சகுன சாஸ்திரங்கள் கொள்கை. அப்படி அதை அறிந்த காரணத்தினால் செம்போத்து பறவையை நோக்கி இங்கே வந்து சேருபடி நீ வலமாக வந்து சென்று அவளை அழைத்து வா என்று கூப்பிடுகிறான். அதுவாக வலமாக வந்தால் சகுன சாஸ்திரப்படி அது சரியாக இருக்குமே இல்லாமல் நாம கூப்பிட்டு அது வலமாக வந்தால் அது தகுதியோ என்று கேட்டு பார்க்கிறார். பூரண கும்பத்தோடு ஒரு சுமங்கலி வந்தால் அது நல்ல சகுனம் என்று சொல்லுவார்கள். அது எதேச்சையாக நடக்க வேண்டும். ஆனால் நாம ஒரு பூரண கும்பத்தை கொடுத்து ஒரு சுமங்கலியை எதிரே வர சொன்னால் அது சகுனம் சரியாக இருக்குமா? அப்படி இருக்காதல்லவா? ஆனால் இந்த பரகால நாயகி என் செம்போத்தை கூப்பிட்டு சொல்லுகிறாள், நீ போய் அழைத்து வா. அடுத்த பாசுரத்திலே கரையாய் காக்கை பிள்ளாய் அப்படின்னு கூப்பிடுறார். பல்லி கொட்டினா நல்ல சகுனம் சொல்லுவாங்க. அதனால பல்லியை கொட்ட சொல்றார். கொட்டாய் பல்லி குட்டி என்னும் சகுனங்களை அதுவாக நடக்க வேண்டியிருக்க இவளாக உண்டாக்க பார்க்கிறாள். எப்படி ஒரு சந்தேகம் வரலாம். செம்போத்து வலம் வருதல், காக்கை கூவுதல், பல்லி கொட்டுதல்லாம் அது இஷ்டத்துக்கு நடந்தாதான் சகுன சாஸ்திரம் ஒழிய நம்ம இஷ்டத்துக்கு பண்ணா அது சரி கிடையாது. ஆனால் இவள் தன்னுடைய நிலையை மறந்து இருக்கிறாள். அதுதான் உண்மை. அதுவா பல்லி கொட்டணும், அதுவா காக்கா கரையணும், செம்போத்து பறவை தானா வலம் வரணும், அதெல்லாம் இயற்கையாய் நடந்தால்தான் அது சரி. ஆனால் இவள் தன்னுடைய நிலையிலே இல்லை. தன்னுடைய பிரிந்திருக்கிற பெருமாளை பார்த்தே ஆக வேண்டும் என்று அவனுடைய நினைவாகவே இருக்கிறதுனால இவையெல்லாம் வந்தால் அவனை கொண்டு வந்து சேர்த்து விடுமோ என்று மதிமயக்கத்திலே பேசுகிறான். மயர்வர மதிநலம் பெற்ற ஆழ்வாராக இருந்தாலும் அவருக்கும் இது மாதிரி ஒரு பிரம உண்டாகுமானால் அந்த பிரமையானது காம சம்பந்தப்பட்டது கிடையாது. ஒப்பு ஒப்பு உயர்வு அற்ற அந்த பரபிரம்மத்தை அடைய வேண்டும் என்கிற ஆவலின் காரணமாக மன கிளேசம் அடைந்திருக்கலாமே ஒழிய விஷயம் தெரியாமலோ அல்லது மன தெளிவில்லாமலோ பேசவில்லை.
இது ஞான விஷயமான காரியமாக இருக்கிறதுனால அஜ்ஞானத்துல வருபவையெல்லாம் பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று ஸ்ரீவசன பூஷணம் சொல்லுகிறது. இந்த பத்து பாசுரங்களிலும் முதலடியும் கடைசி அடியும் ஒன்றோடு ஒன்று ஒரே போல இருக்கும். திருத்தாய் என்று முதல் வார்த்தை வருகிறது, திருத்தாய் செம்போத்தே என்றும் கடைசி வார்த்தை திருத்தாய் செம்போத்தே என்று வருகிறது. அதனால் என்னன்னா அவளுடைய மன கிளேசத்தை பரகால நாயகி ரெண்டு முறை சொல்றா, கூப்பிட்டு வா கூப்பிட்டு வா பரவியே கூப்பிட்டு வான்னு சொல்ற மாதிரியான முதல் பாசுரத்தை அனுபவித்தோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். திருத்தாய் செம்போத்தே திருமாமகள் தன் கணவன் மறுத்தார் தொல்புகழ் மாதவனை வர திருத்தாய் செம்போத்தே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.